வணக்கம். கஜா டிவியின் தென் தமிழக முக்கிய செய்தி. SDTU தொழிற்சங்கத்தின் குமரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்வு இளங்கடை புனித அந்தோணியார் சமூக நலக்கூடத்தில் 25/1/2026 அன்று SDTU மாநில செயற்குழு உறுப்பினரும் நெல்லை மண்டல தலைவர் இமாம் ஐதர் அலி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் ரோப் நிசார் பங்கேற்று சிறப்பித்தார்.
புதிய நிர்வாகிகளாக மாவட்ட தலைவராக பாபு உசேன், துணைத் தலைவராக அமானுல்லாஹ், மாவட்ட செயலாளராக காதர் மைதீன், துணை செயலாளராக சையது அலி மற்றும் சாதிக் அலி, பொருளாளராக ஷேக் அப்துல் காதர், செயற்குழு உறுப்பினர்களாக ஷெரீப் மற்றும் லியாக்கத் அலி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்நிகழ்வில் தொழிலாளர் நலன் கருதி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் SDPI கட்சியின் மாவட்ட தலைவர் சுல்பிகர் அலி, மாவட்ட பொதுச் செயலாளர் நாகூர் மீரான் முகைதீன், மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் உசேன், மாவட்ட செயலாளர்கள் ஜாஃபர் அலி, மணவை சாதிக் மற்றும் நாஞ்சில் சையதலி, நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி தலைவர் சலீம், செயலாளர் சௌகத் அலி, நகரத் தலைவர் சையது ஷாக், நகர செயலாளர் முகமது அலி, விவசாய அணி தலைவர் ஷிஹாப்தீன், கலை இலக்கிய அணி தலைவர் சாகுல் ஹமீத் சுபைர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக SDTU மாவட்ட துணை செயலாளர் சாதிக் நன்றியுரை ஆற்றினார்.
மாநில பொதுச் செயலாளர் SDTU தொழிற்சங்கம். இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் SDTU தொழிற்சங்கத்துடைய 3 ஆண்டுக்கான புதிய நிர்வாக அறிவிப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக மண்டல தலைவர் ஹைதர் இமாம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் SDPI கட்சியுடைய மாவட்ட தலைவர் ஜுல்பிகர் உட்பட அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். வரக்கூடிய 3 ஆண்டுக்கான புதிய நிர்வாக அறிவிப்பு இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவின் வாயிலாக ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் ஒரு 5 கோரிக்கைகளை இந்த பொதுக்குழு வாயிலாக முன்வைத்திருக்கின்றோம். தொழிலாளர் போராடி பெற்ற தொழிலாளர் நலச் சட்டங்கள் 44ஐ நீர்த்து போகக்கூடிய அளவிற்கு 4 தொகுப்பு சட்டங்களாக மாற்றிய ஒன்றிய மோடி பிஜேபி அரசு அந்த 4 தொகுப்பு சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் என்றும், அது மோட்டார் வாகன சட்டத்தை 2019இல் கொண்டு வரப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தையும் திரும்ப பெற வேண்டும் என்றும், தமிழகத்தில் ஆட்டோக்களுக்கு மீட்டர் கட்டணமாக கடந்த 2012இல் கிலோமீட்டருக்கு 12 ரூபாயும் மினிமம் 25 ரூபாயும் நிர்ணயம் செய்யப்பட்டது. அது இப்பொழுது வரை நீடிக்கின்றது. பல்வேறு பொருளாதார ஏற்ற நிலைவுகள் இருந்தாலும் ஆட்டோக்களுக்கு மீட்டர் கட்டணம் இதுவரை உயர்த்தவில்லை. தமிழக அரசு ஆட்டோக்களுக்கு மீட்டர் கட்டணமாக மினிமம் 60 ரூபாயும் கிலோமீட்டருக்கு 25 ரூபாயும் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழு வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று ரேபிட்டோ, ஓலா, ஊப்பர் போன்ற இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்துச் செல்வது பாதுகாப்பற்றது. அதற்கு இழப்பீடும் கிடைக்காது. சட்டத்தில் அதற்கு வழிவகையும் இல்லை. தமிழக அரசு இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்துச் செல்லக்கூடிய அந்த நடைமுறைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழு வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போன்று நலவாரியங்களில் அதிகமான தொகைகளை அதிகப்படுத்தி தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்டங்கள் அதிகப்படுத்த வேண்டும் என்றும் இந்த பொதுக்குழு வாயிலாக மாநில அரசுக்கு இந்த கேட்டுக்கொள்கின்றோம்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.